எந்த ராகுல் நாடாளுமன்றத்துக்குள் வரக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்களோ அந்த ராகுல் இப்போது எதிர்க்கட்சி தலைவராகவே வந்து நாடாளுமன்றத்தில் அமர்ந்தார். சபாநாயகர் இருக்கைக்கு அருகிலே வருகிற பொழுது மோடியினுடைய முகத்தை க்ளோஸ்அப்ல கொண்டு போய் அந்த சன்சாண்ட் தொலைக்காட்சியில் காட்டினார்கள். 2 முறை மோடி இடத்திலே இருந்த எழுச்சி இந்த முறை மோடி இடத்திலே இல்லை. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய சட்ட புத்தகத்தை கையில் ஏந்தி கொண்டு எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தார்கள். அதை காட்டி மோடிக்கு எதிரான தன்னுடைய முதல் முழக்கத்தை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக முன்வைத்தார் ராகுல். ராகுலினுடைய அந்த முழக்கம் தான் பெரிதாக நாடாளுமன்றத்தில் எடுபட்டதே தவிர மோடியினுடைய பதவி ஏற்பு என்பது எடுபடவே இல்லை. நாடாளுமன்றத்திற்கே வராமல் ஓடி ஒளிந்தவர் தான் பாரத பிரதமர் மோடி என்பதை எல்லோரும் அறிவார்கள். அப்படிப்பட்ட மோடி எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறார், குறுக்கிட்டு பதில் சொல்வதற்கு 2 முறை எழுந்தால் அவரை 2 முறை எழ வைத்தார் அல்லவா, அதுவே ராகுலினுடைய முதல் வெற்றி என்று நான் பார்க்கிறேன். செல்லா காசு அறிவிப்பின் மூலமாக எத்தனை ஆயிரம் பேர் வீதிக்கு வந்தார்கள், எத்தனை ஆயிரம் பேர் தொழில் நசிந்து போனது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினர் கையில் மட்டும் கட்டுக்கட்டாக 2000 ரூபாய் நோட்டுகள் இருந்ததை ஆதாரங்களோடு படங்களோடு தொலைக்காட்சிகளில் சமூக வலைதளங்களில் செய்தி வெளியானதே. இதுவரை பதில் சொன்னாரா மோடி?
வணக்கம், இது golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட அரசியல் இயக்க ஆய்வாளர், எழுத்தாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் கவனம் ஈர்த்தது பிரதமரா எதிர்க்கட்சி தலைவரா?
உண்மையாகவே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த நாடாளுமன்றத்தினுடைய ஒட்டுமொத்த கூட்டத்தொடரையும் கைப்பற்றி இருக்கிறார் ராகுல் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த ராகுல் காந்தியை நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்று ஆளுகிற பாரதிய ஜனதா தரப்பு வியூகம் வகுத்ததோ அந்த வியூகங்களை எல்லாம் முனைமழுங்க செய்துவிட்டு மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக கடந்த முறையே உள்ளே நுழைந்தார். ஏனென்று சொன்னால் அவர் பேசிய குற்றச்சாட்டு அதற்கு உண்டான தண்டனை என்று நீதிமன்றம் அறிவித்தது. நீதிமன்றம் அறிவித்த தண்டனையினுடைய நகல்கள் நாடாளுமன்றத்துக்கு வந்து கிடைப்பதற்குள்ளாக நாடாளுமன்றத்தினுடைய செயலகம் வயநாடு தொகுதி காலியாக இருப்பதாக அறிவித்தது. அவசர கதியில அவருடைய வீட்டை காலி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தரப்பட்ட அந்த இல்லத்தை காலி செய்து அவரை வெளியேற்றியது. இப்படி ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தியினுடைய அரசியலை கேள்விக்குறியாக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை பாரதிய ஜனதாவும் மோடியும் எடுத்தார்கள் என்பதை கடந்த காலத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். எந்த ராகுல் நாடாளுமன்றத்துக்குள் வரக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்களோ அந்த ராகுல் இப்போது எதிர்க்கட்சி தலைவராகவே வந்து நாடாளுமன்றத்தில் அமர்ந்தார். 2 முறை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட மோடி இது 3வது முறையாக நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக பதவியேற்றுக் கொள்கிறார். 3வது முறை பதவியேற்றுக் கொள்கிற அந்த சூழலில் அவர் சபாநாயகர், தற்காலிக சபாநாயகர் அழைத்து சபாநாயகர் இருக்கைக்கு அருகிலே வருகிற பொழுது மோடியினுடைய முகத்தை க்ளோஸ்அப்ல கொண்டு போய் அந்த சன்சாண்ட் தொலைக்காட்சியில் காட்டினார்கள். நான் 3 முறையும் மோடி பதவியேற்கிற நிகழ்ச்சியை தொலைக்காட்சி வாயிலாக பார்த்திருக்கிறேன். 3 முறையும் மோடி பதவியேற்கிற, பிரதமர் பதவியேற்கிற அந்த நிகழ்ச்சிகளையும் தொலைக்காட்சி வாயிலாகவே நான் பார்த்திருக்கிறேன். அந்த வகையில் 2 முறை மோடி இடத்திலே இருந்த எழுச்சி இந்த முறை மோடி இடத்திலே இல்லை. மோடி இடத்திலே எழுச்சி இல்லை என்று சொல்வதை விட தாம் வெற்றி பெற்று 3வது முறையாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிறோம். மைனாரிட்டியாக இருக்கிறாரா அல்லது மெஜாரிட்டியாக இருக்கிறாரா என்பது அல்ல செய்தி. ஆனாலும் 3வது முறையாக தத்துவத்தின்படி அதிகாரம் அவருடைய கையில் தான் இருக்கிறது. நேருவினுடைய சாதனையை முறியடித்து விட்டதாக பாரதிய ஜனதா கட்சி பெருமை பேசுகிறது. நேரு 3 முறையும் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்தார். தனிப்பெரும்பான்மையோடு மோடி ஆட்சி அமைக்கவில்லை. இருந்தாலும் அந்த இடத்தை ஓரளவுக்கு இட்டு நிரப்பிவிட்டார் மோடி என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் மோடி எவ்வளவு மகிழ்ச்சியோடு இருந்திருக்க வேண்டும், எவ்வளவு ஆரவாரம் நாடாளுமன்றத்தில் இருந்திருக்க வேண்டும். முதல் நாளிலேயே மோடியினுடைய முகத்தில் சோக ரேகைகள் படர்ந்திருந்ததை நீங்கள் பார்க்க முடியும். அதற்கு காரணம் மோடியினுடைய குரல் அங்கே எடுபடவே இல்லை. மாறாக இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய சட்ட புத்தகத்தை கையில் ஏந்தி கொண்டு எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தார்கள். எதிர்க்கட்சிகள் நுழைந்தது மட்டுமல்ல, அதை காட்டி மோடிக்கு எதிரான தன்னுடைய முதல் முழக்கத்தை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக முன்வைத்தார் ராகுல். ராகுலினுடைய அந்த முழக்கம் தான் பெரிதாக நாடாளுமன்றத்தில் எடுபட்டதே தவிர மோடியினுடைய பதவி ஏற்பு என்பது எடுபடவே இல்லை. நன்றாக கவனித்து பார்த்தால் மே நரேந்திர தாமோதரதாஸ் மோடி என்று அவர் ஹிந்தியிலே தன்னுடைய பெயரை உச்சரித்த போது 2 முறை 2014, 2019 2 முறையும் உற்சாக அலை, அவரை வாழ்த்துகிற முழக்கம், ஜெய் ஸ்ரீராம் என்கிற இந்த முழக்கங்கள் எல்லாம் நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்தின் விண்ணை முட்டுகிற அளவுக்கு எழுச்சியோடு இருந்தது. ஆனால் இந்த முறை அப்படிப்பட்ட எந்த எழுச்சியும் மோடிக்கு இல்லை. மாறாக ராகுலினுடைய குரலும் எதிர்க்கட்சிகளாக இருக்கிற இந்தியா கூட்டணியினுடைய குரலும் தான் ஓங்கி ஒலித்தது. இதையெல்லாம் விட உண்மையிலேயே நேற்றைக்கு முன்தினம் நாடாளுமன்றத்தில் ராகுல் ஆற்றிய உரை இருக்கிறது அல்லவா, அது வரலாற்றின் பொன்னேடுகளால் பொறிக்கப்பட வேண்டிய உரை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். 10 ஆண்டுகள் எதிர்க்கட்சியே சந்திக்காதவர் சார் பிரதமர். இதுவரை ஒரு எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்து பெற்றிருக்கிற எதிர்க்கட்சிகள், காங்கிரஸ் எதிர்க்கட்சி நிலையில் இருந்திருக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி நிலையில் இருந்திருக்கலாம், சமாஜ்வாதி கட்சி இருந்திருக்கலாம், ஏனைய பிற கட்சிகள் இருந்திருக்கலாம். ஆனால் முழுமையான தகுதி படைத்திருக்கிற opposition party is a shadow government என்று அண்ணா சொன்னார் அல்லவா, அந்த ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு உண்டான தகுதியோடு ஒரு எதிர்க்கட்சி 10 ஆண்டுகளில் அமைய பெறவே இல்லை. 2 முறை மோடி பிரதமராக இருந்த போது, 3வது முறை இப்போது அவர் பிரதமராக பதவியேற்றிருக்கிற போதுதான் இந்த எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்து ராகுலுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த அதிகாரத்தோடு ராகுல் ஆற்றிய உரை என்பது மோடியினுடைய தூக்கத்தை தொலைத்திருக்கிறது. நீங்கள் நேற்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், தொலைக்காட்சிகளிலிருந்து நாளேடுகள் வரை எல்லோரும் ராகுலினுடைய படத்தை போட்டுத்தான், ராகுலினுடைய உரையைத்தான் சிலாகித்து பேசினார்கள். அதில் என்னை ஈர்த்த உரை என்று நான் என்ன எடுத்துக்கொள்கிறேன் என்று சொன்னால், சமாஜ்வாதி கட்சியினுடைய அயோத்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுலுக்கு அருகிலே இருந்தார். அவருடைய கரங்களை பற்றி கொண்ட ராகுல், உங்களுடைய சித்தாந்தம் தோல்வி அடைந்திருக்கிறது என்பதற்கு சாட்சியாக இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இங்கே இருக்கிறார் என்று சொன்னார். மோடியால் பேசவே முடியவில்லை. எந்த அயோத்தியினுடைய அரசியலை முன்னெடுத்து, எந்த ராமர் கோயிலை கட்டுவதன் மூலமாக ஒரு நிரந்தர அரசியல் இடத்தை தாம் பெற்றுவிடலாம் என்று பாரதிய ஜனதாவும் மோடியும் நினைத்ததோ, அந்த அரசியலை அந்த மண்ணிலேயே வீழ்த்திய பெருமை அந்த சமாஜ்வாதி கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு உண்டு என்பதை சொல்லாமல் சொன்னார் ராகுல். அதுல இன்னொரு செய்தி சொன்னார், இவரை பார்க்கிற போதெல்லாம் உங்களுடைய சித்தாந்தம் தோல்வி அடைந்து விட்டதாக நீங்கள் கருதுகிற நிலைமை வரும், உங்களுக்கு சாட்சியாகவே இவர் நாடாளுமன்றத்தில் இருக்கிறார் என்று அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை சொன்னார். இதுதான் நாடு முழுவதும் போய் சேர்ந்தது சார். பதவியேற்கிற அன்றே ராகுல் தான் கவனத்தை ஈர்த்தார். நான் சொன்னேன் அல்லவா, மோடியினுடைய முகத்தில் மகிழ்ச்சி இல்லை என்று. மாறாக ராகுலினுடைய ஒவ்வொரு நகர்வுகளும் இந்திய மக்களால் கவனிக்கப்பட்டது என்பதை நாம் மறந்து விடவே முடியாது. அதற்கு பிரதானமான ஒரு உதாரணம் என்னவென்று கேட்டால், ராகுலும் எதிர்க்கட்சி தலைவர் நிலையிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினருக்கான பதவி பிரமாணம் செய்து கொண்டார். பதவியேற்றுக் கொண்டதற்கு பிறகு ராகுல் என்ன செய்தார் என்று நீங்கள் கவனித்தீர்களா? சபாநாயகருக்கு மட்டும்தான் எல்லோரும் கரம் குலுக்கி விட்டு போனார்கள். ஆனால் ராகுல் மட்டும்தான் சபாநாயகருக்கு அருகில் இருக்கிற சபாநாயகருடைய உதவியாளர், அவருக்கு பின்னால் இருக்கிற அவையினுடைய காவலர், இவர்கள் மூன்று பேருக்கும் கரம் குலுக்கி எல்லோரையும் நான் ஒன்றாகத்தான் பாவிக்கிறேன் என்று சொல்லி கரம் குலுக்கி விட்டு போனார். நேற்றைக்கு கூட ராகுலினுடைய உரைக்கு பதில் தெரிவிக்க முடியாத அளவுக்கு மோடி தடுமாறி போனார். மோடியினுடைய நாடாளுமன்ற வரலாற்றில் 2 முறை எதிர்க்கட்சி தலைவருக்காக எழுந்து பதில் சொல்வதற்கு எத்தனித்து பதில் சொல்ல முடியாமல் அமர்ந்தது இதுதான் முதல் முறை. அவரை பதில் சொல்லவே எழுந்ததில்லை இதுவரை. அது வேறு செய்தி. நாடாளுமன்றத்திற்கே வராமல் ஓடி ஒளிந்தவர் தான் பாரத பிரதமர் மோடி என்பதை எல்லோரும் அறிவார்கள். அப்படிப்பட்ட மோடி எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறார், குறுக்கிட்டு பதில் சொல்வதற்கு 2 முறை எழுந்தால் அவரை 2 முறை எழ வைத்தார் அல்லவா? அதுவே ராகுலினுடைய முதல் வெற்றி என்று நான் பார்க்கிறேன். எழுந்த பிறகும் மோடிக்காக உலகத் தலைவர்கள் எல்லாம் காத்து கிடக்கிறார்கள் என்று எல்லோரும் சிலாகித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் என்றால் யார்? பாரதிய ஜனதாவினர் தான். சிலாகித்து பேசுகிற அந்த மோடியை பேச விடாமல் தடுத்து, நான் பேசுவதை நீ கேள் உட்கார் என்று சொல்லாமல் சொன்ன ராகுலினுடைய உரைதான் நாடாளுமன்றத்தினுடைய நடவடிக்கைகளில் பெரிதாக கவரப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டு மக்களால் கவனத்தை ஈர்க்கப்பட்டிருக்கிற உரையாக ராகுலினுடைய உரையும் ராகுலினுடைய அவை நடவடிக்கைகளும் தான் அமைந்திருக்கிறது.
ஜனாதிபதி உரைக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் வந்து திரு மோடி அவர்கள் வந்து பதில் உரை எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் வந்து பதில் சொன்னார். அந்த பதிலில் வந்து தனி மனித தாக்குதல் தான் அதிகமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குது. அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சபாநாயகருக்கான தேர்வு நடைபெறும் என்று நாடு முழுவதும் ஒரு பரபரப்பான எதிர்பார்ப்பு காத்து கொண்டிருந்தது.
உண்மையிலேயே சபாநாயகர் தேர்வு நடந்ததா என்று கேட்டால், என்னை பொறுத்தவரை ஒரு 25 ஆண்டு கால நாடாளுமன்ற நடவடிக்கைகளை ஓரளவுக்கு அறிந்து வைத்திருப்பவன், கவனித்துக் கொண்டிருப்பவன் என்கிற அடிப்படையில் இது நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகருக்கான தேர்வு அல்ல, சபாநாயகருக்கான நியமனமாக நடந்தது. முதலில் மோடியினுடைய மனு ஏற்கப்பட்டு மோடியினுடைய ப்ரொபோசல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. தேர்தல் நீங்கள் நடத்தினீர்களா? கொடிக்குன்னில் சுரேஷ் என்கிற ஒரு வேட்பாளர் வேட்பு மனுவை தாக்கல் செய்திருந்தார். நீங்க அவையில டிவிஷன் நடந்ததா? இல்ல. புளோர் டெஸ்டுக்கு போனீங்களா? இல்ல. ஒரு வாக்குச்சீட்டையாவது கொடுத்து நீங்கள் யாருக்கு வாக்களிக்க விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு வாக்களிக்கலாம் என்று சொன்னீர்களா? இல்லை. அச்ச உணர்வின் காரணமாக நீங்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டீர்கள். அந்த அறிவிப்பு நியமன ரீதியிலான அறிவிப்பு. ஆனாலும் எதிர்க்கட்சி தலைவர் நிலையிலிருந்து கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்க முடியும் ராகுலால். அவையை முடக்கி இருக்க முடியும். சபாநாயகர் இருக்கைக்கு ஓம் பிர்லாவை அழைத்து செல்லாமல் புறக்கணித்திருக்க முடியும். ஜனநாயகத்தின் மாண்பு கருதி எதிர்க்கட்சி தலைவர் என்கிற நிலையிலிருந்து முழு ஒத்துழைப்பை தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களுக்கு நாங்கள் தருகிறோம் என்று சொல்லி ஓம் பிர்லாவினுடைய கரம் பற்றி அழைத்து சென்றாரே, அழைத்து சென்று அமர வைத்த ஈரம் காய்வதற்குள்ளாக ஓம் பிர்லா என்ன பேசினார்? எமர்ஜென்சி குறித்து பேசினார். இந்த நாடாளுமன்றத்தில் எமர்ஜென்சி குறித்து பேச வேண்டிய ஏதாவது அவசியம் இருக்கிறதா? அதிலும் சபாநாயகர் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறதா? நீங்கள் எல்லோருக்கும் நடுநிலைமையாக நடந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் எதிர்க்கட்சி தலைவரும் ஆளுங்கட்சிக்கு தலைமை தாங்குகிற பிரதமரும் உங்களை கரம் பற்றி அழைத்து சென்று அந்த இருக்கையிலே அமர வைக்கிறார்கள். அமர வைத்த ஈரம் காய்வதற்குள்ளாக நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி செய்தி தொடர்பாளரை போல பேசினீர்களே, எந்த வகையில் இது நியாயமான உரையாக இருக்கும்? ஒருவேளை நீங்கள் நியாயமாக நடந்து கொண்டிருந்தால் கூட இந்த நாட்டு மக்களினுடைய நன்மதிப்பை நீங்கள் பெற்றிருக்க முடியும். முதல் நாளிலேயே உங்களுடைய மதிப்பை நீங்கள் கெடுத்துக் கொண்டீர்கள். உங்களுடைய மீதான மரியாதை என்பது குறைந்தது. அதே நிலைதான் பிரதமருக்கும். பிரதமர் முதல் உரையை துவங்குகிறார். 10 ஆண்டு காலம் அதிகாரத்தில் இருந்தார். இந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் செய்திருக்கிற சாதனை இவற்றையெல்லாம் பட்டியல் போட்டு பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? போன முறை நிறைவு கூட்டத்தொடர் திரௌபதி முர்மு அம்மையார் பேசிவிட்டு போனார். அதன் பிறகு மோடி பேசினாரே, அப்போதாவது ஏதாவது பேசினாரா என்று கேட்டால் அப்போதும் இல்லை. இப்போது உங்களுக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி, என்னை இந்த இருக்கையில் அமர வைத்திருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு நன்றி, கூட்டணி கட்சிகள் இல்லை என்று சொன்னால் நான் இந்த இடத்தில் இல்லை, இப்படியெல்லாம் கூட்டணி கட்சிகள் குறித்தும் நீங்கள் வெற்றி பெற்று வந்த மக்களுக்கு நன்றி தெரிவிப்பது குறித்தும் ஏதாவது ஒரு செய்தியை நீங்கள் பேசினீர்களா? பேசவில்லை. மாறாக 2014க்கு முன்பாக இருந்த ஊழல் குறித்து நீங்கள் பேசுகிறீர்கள். 2014க்கு முன்பு ஊழல் என்று சொன்னால் என்ன ஊழல்? அப்ப இந்த 10 ஆண்டுகளாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? அந்த ஊழலை எல்லாம் அம்பலப்படுத்தி நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களிடம்தானே இருந்தது. சேலத்திலே ஒரு விவசாயி நிலத்தை விற்பதற்கு தயார் இல்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒருவருக்கு புரோக்கர் வேலை பார்ப்பதற்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வருது.
எரும மாடு செத்து போயிட்டா ஈடி ஏன் வருதுன்னு கேட்டா, நாங்க எரும மாடு செத்தாலும் வருவோம்னு சொல்லி ஈடி சொன்னது. அது ஒரு புரோக்கர் வேலை செய்யற நடவடிக்கை இல்லையா? இது விமர்சனத்துக்குள்ளானதற்கு பிறகு, சமூக வலைதளங்களில் பேசுபொருளானதற்கு பிறகு அந்த நோட்டீஸை வித்ட்ரா பண்ணிட்டு ஓடிடுச்சு இடி. நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகளில் கூட கவனம் செலுத்திய அமலாக்கத்துறை ஏன் காங்கிரஸ் கட்சியில் ஊழல் நடந்ததாக மோடி சொல்கிறாரே, ஏன் கவனம் செலுத்தவில்லை? ஏன் ஒரு வழக்கு கூட நீங்கள் பதிவு செய்யவில்லை? ஏன் ஊழல் குற்றச்சாட்டில் ஒருவரை கூட நீங்கள் கைது செய்யவில்லை? காங்கிரஸில் அமைச்சர்களாக இருந்த யார் மீதாவது நீங்கள் வழக்கு பதிவு செய்தீர்களா? அப்போ 10 ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருந்த பழிவாங்குகிற நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதையே முழு நேர அரசியலாக கொண்டிருந்த உங்களாலேயே ஒரு வழக்கு பதிவு செய்ய முடியாத அளவுக்குத்தான் காங்கிரசினுடைய ஆட்சி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய ஆட்சி அமைந்தது என்று சொன்னால், இப்போது எதற்காக வந்து நீங்கள் ஊழல் என்று பொய் பிரச்சாரம் செய்கிறீர்கள், அவதூறு பரப்புகிறீர்கள்? நியாயமான கேள்வின்னு ஒண்ணு இருக்குல்ல சார். 10 ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருந்தீங்கல்ல, 10 ஆண்டுகளை நிறைவு செய்துவிட்டு 11வது ஆண்டில் வந்து ஊழல் செய்தார்கள் 2014க்கு முன்னாடிங்கிறீங்க. அப்ப 2014க்கு முன்னாடி செய்த ஊழல் குறித்த நடவடிக்கை என்ன? நீங்க ஊழலுக்கு எதிரானவர் தானே, அப்படித்தானே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே ஊழல் என்று ஒன்று இல்லை. இன்னொன்று, ஊழல் குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு கிஞ்சித்தாவது தகுதி இருக்கிறதா? சிஏஜியினுடைய அறிக்கை என்ன சொன்னது? நீங்க வந்து ஹரியானாவிலிருந்து பஞ்சாப் வழியாக டெல்லியை இணைக்கிற சாலைக்கு எத்தனை கோடி ரூபாய்க்கு விட வேண்டிய டெண்டரை அதை விட 13 மடங்கு அதிகமாக டெண்டர் விட்டு அதன் மூலமாக அந்த டெண்டர் எடுத்த நிறுவனம் பன்மடங்கு லாபத்தை பெற்றது. அந்த நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனருக்கும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கிற நிதின் கட்கரிக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது என்கிற ஆதாரங்களை எல்லாம் மகுவா மைத்ரா நாடாளுமன்றத்தில் வைத்து பேசினாரே, இதுவரை பதில் சொன்னாரா மோடி? செல்லா காசு அறிவிப்பின் மூலமாக எத்தனை ஆயிரம் பேர் வீதிக்கு வந்தார்கள், எத்தனை ஆயிரம் பேர் தொழில் நசிந்து போனது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினர் கையில் மட்டும் கட்டுக்கட்டாக 2000 ரூபாய் நோட்டுகள் இருந்ததை ஆதாரங்களோடு படங்களோடு தொலைக்காட்சிகளில் சமூக வலைதளங்களில் செய்தி வெளியானதே, இதுவரை பதில் சொன்னாரா மோடி? இப்படி ஊழல் குறித்து பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லாத மோடி, தானே ஊழலில் உழன்று கொண்டிருக்கிற மோடி 2014க்கு முன்பாக ஊழல் இருக்கிறது என்று சொன்ன, எனக்கு தெரிந்து 2014க்கு முன்பாக பெரிதாக பேசப்பட்ட ஊழல் என்பது ஊதி பெரிதாக்கப்பட்ட 2G spectrum தான். அந்த 2G ஸ்பெக்ட்ரத்தினுடைய வழக்கு என்ன ஆனது? வினோத் ராய் நீதிமன்றத்திலேயே பதில் சொல்ல முடியாமல் தடுமாறி போனாரே. 1 லட்சத்தி எத்தனையோ ஆயிரம் கோடி என்று சொன்னார்கள். அது இழப்பு. இழப்பு என்று சொன்னால் ஒருவேளை இவர்கள் சொல்வதை போல ஏலம் விடப்பட்டிருந்தால் அந்த லாபம் வந்து சேர்ந்திருக்கும் கஜானாவுக்கு என்பது இவர்களுடைய கணக்கீடு. அது எப்படி ஊழலில் சேரும்? அப்படி செய்தாலும் அது வந்து சேராது என்பதை பெரும் விளக்கமாக அண்ணன் ஆ ராசா கொடுத்திருக்கிறார். 2G அவிழும் முடிச்சுகள் என்கிற புத்தகத்தையே அவர் வெளியிட்டார். இந்த 2G வழக்கில் நடந்தது என்ன என்று நிறைந்த நீதிமன்றத்தில் ஏறி பல்வேறு கேள்விகளை தொடுத்தாரே, அவரே நின்று தொடுத்தாரே, பதில் சொன்னார்களா?
5G ஏலத்தில் கூட 12,000 கோடி தான் வந்திருக்கு.
அதான் சார் நான் என்ன சொல்றேன்னா, இழப்புன்னு நீங்க எதை வேண்டுமானாலும் சொல்லலாம். எக்ஸஸ் அமௌண்ட், அதாவது மினிமம் அமௌண்ட் 6 ரூபான்னா எக்ஸஸ் அமௌண்ட் 30 ரூபாய் வரைக்கும் கிடைச்சிருக்கும் போது நீங்க கால்குலேஷனை வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 12 ரூபாய் பண்ணுவாங்க. அதிகபட்சம் ஏலம் போனால்தான் 30 ரூபாய்ங்கும் போது நீங்க அதிகபட்ச ஏலத்தொகையை கணக்கில் எடுத்துக் கொள்கிறீர்கள். அதிகபட்ச ஏலத்தொகைக்கு போனால் இவ்வளவு வந்து சேர்ந்திருக்கும் என்று சொல்கிறார். முதலில் இந்த கணக்கே தவறு என்பதை நிறைந்த நீதிமன்றத்தில் உடை தெரிந்துவிட்டு வெளியில் வந்தாரே 2G வழக்கில் இருந்து. இது ஒரு ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் என்று சொன்னாரே. முடிந்து போன ஒரு வழக்கை, அந்த வழக்கு இனிமேல் எதற்கும் லாயக்கற்ற ஒரு வழக்கு, இனிமேல் இது விசாரிப்பதற்கு தகுதியற்ற வழக்கு என்று நீதிமன்றமே விடுதலை செய்திருக்கிற ஒரு வழக்கு, அதே நாடாளுமன்றத்திலேயே உங்களுக்கு முன்னால் எழுந்து நின்று கேள்விகளை கேட்டாரே, அந்த வழக்கு குறித்து கூட நீங்கள் பேசுவதற்கு தகுதி படைத்தவராக இல்லையே. அப்படிப்பட்ட நிலையில் ஊழல் என்று நீங்கள் பேசுவதன் மூலமாக இந்த நாட்டு மக்களை திசை திருப்புகிற வேலையை மோடி செய்திருக்கிறார். வெறுப்பு அரசியலின் உச்சத்தில் நின்று கொண்டு மோடி பேசுகிறார். தனி மனித தாக்குதல் தொடுக்கிற ஒரே பணியை மோடி நிறைவாக செய்து கொண்டிருக்கிறார். அதை கடந்து அவருக்கு பிரதமர் என்கிற தார்மீக கடமையோ தார்மீக பொறுப்போ கிஞ்சித்தும் இல்லை என்பதைத்தான் அவருடைய நேற்றைய நாடாளுமன்ற உரை உணர்த்தி இருக்கிறது.